கர்த்தருடைய பரிசுத்தநாமத்துக்கு ஸ்தோத்திரம். நம்ம கிறிஸ்தவர்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, சாத்தானுடைய தந்திரங்கள். அதில் முக்கியமான ஒரு தந்திரம் என்னன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, நமக்கு கிடைக்க வேண்டிய பெஸ்ட்டான காரியத்தை தடுத்துட்டு செகண்ட் பெஸ்ட்டான காரியத்தை கொடுத்துருவான். அவன் என்ன பண்ணுவான்னா, தேவன் கொடுக்க நினைக்கிற ஆசீர்வாதமோ தேவனுடைய வார்த்தையோ அவருடைய சித்தமோ நம்ம செய்ய விடாம, அதெல்லாம் நீ செய்ய தேவையில்லப்பா, இது இருக்குல்ல, நீ இதை செய், இதை செஞ்சாலே போதும், தேவன் உன் மேலே அன்பா இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு கிடைக்க வேண்டிய பெஸ்ட்டை தடுத்துருவான். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா, கிறிஸ்தவர்கள் நிறைய பேர் நம்ம சர்ச்சுக்கு போகிறது உண்டு, காணிக்கைகள் கொடுக்கறது உண்டு. சாத்தான் என்ன பண்ணுவான்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, நீ தான் சர்ச்சுக்கு போறியப்பா, நீ தான் வந்து காணிக்கை கொடுத்துற, தசமா கொடுக்குற, ஊழியத்தெல்லாம் தாங்குற, கண்டிப்பாக உனக்கு நித்திய ஜீவன் தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்மக்கிட்ட என்ன பண்ணுவான், ஒரு விதையை போட்டுருவான். நம்மளும் அதை நம்பிடுவோம். நம்பிட்டு என்ன பண்ணுவோம், நம்ம வந்து இதை மட்டும்தான் செய்வோம். ஆனால் நம்ம வசனத்தை தியானிக்கிறது இல்லையே. ஏன்னா வசனத்தில் என்ன போட்டிருக்குன்னா, நீங்கள் யோவான் 17:3 நீங்கள் வாசிச்சு பார்த்தீங்கன்னா, ஒன்றான மெய்தேவனாகிய உம்மையும் நீர் அனுப்பினவராகிய இயேசு கிறிஸ்துவையும் அறிவதே நித்திய ஜீவன். நம்ம எப்படி நித்திய ஜீவன் பெற்றுக்கொள்ள முடியும்னா, நம்ம கொடுக்குற காணிக்கையினால, சர்ச்சுக்கு போறதுனால, ஊழியங்களை தாங்கிறதுனால நம்ம நித்திய ஜீவனுக்குள்ள போக மாட்டோம். அது வந்து செகண்ட் பெஸ்ட், அது நம்ம பண்ணணும், அது செகண்ட் பெஸ்ட். ஆனால் கரெக்டான காரியம் என்னன்னா, நம்ம இயேசு கிறிஸ்துவை அறிகிற அறிவில் வளரணும், பிதாவை அறிகிற அறிவில் வளரணும். அப்போதான் நம்ம என்ன பண்ண முடியும், நித்திய ஜீவனை நம்ம சுதந்திரத்துக் கொள்ள முடியும். அப்படி இல்லைன்னா நம்ம என்ன பண்ண முடியாது, நித்திய ஜீவனுக்கு போகாம நம்ம நேராக நரகத்துக்கு தான் போவோம். அதுதான் வசனம் சொல்லுது இல்லையா? நம்ம முதல்ல தேவனை அறியணும், இயேசு கிறிஸ்து யாரு நமக்கு தெரியணும், பிதா யாரு நமக்கு தெரியணும். அந்த ஒரு இன்டிமேட் ரிலேஷன்ஷிப் இல்லையா? எப்படி வந்து ஒரு மனைவிக்கு வந்து கணவனை பற்றி எல்லாமே தெரியும் இல்லை? அது எப்படி தெரியும்னா, நாள் போக போக தான் தெரியும். திருமணமான உடனே வந்து அந்த கணவனை பற்றியோ மனைவியை பற்றியோ அவங்களுக்கு தெரியாது. ஆனால் அந்த திருமணமாகி கொஞ்சம் நாள் ஆகும்போது ஆட்டோமேட்டிக்காக கணவர் நடந்து வர சவுண்டு வச்சே சொல்லிடுவாங்க கணவர் எப்படி இருக்கிறாருன்னு சொல்லி. அந்த ஒரு ரிலேஷன்ஷிப் வந்து நம்ம கடவுள்கிட்ட இருக்கணும். ஏன்னா நம்ம எலியாவை பார்க்கிறோம். எலியா வந்து குகைக்குள்ள இருக்கிறாரு, நிறைய சத்தங்கள் கேட்குது. ஆனால் கடவுள் எந்த சத்தத்துக்குள்ள இருக்கிறாருன்னு சொல்லி கரெக்டாக கண்டுபிடிக்க முடியுது. ஏன்னா அவர் வந்து கடவுளுக்கு முன்னாடி நிற்கிறவர். அதனால தான் அவரால் சத்தத்தை கேட்க முடியுது. நல்லா நீங்கள் ஒரு எக்ஸாம்பிள் உங்களுக்கு இன்னும் நல்லா புரியணும்னா, ஆதியாகமத்தில் ஆபிரகாமோட வாழ்க்கையில பார்க்கிறோம். ஆபிரகாம் வந்து பார்த்தீங்கன்னா 99 வயசாகுது. தேவன் வந்து 99 வயசுல வந்து பேசுறார், நான் உனக்கு சாராள் மூலியமா ஒரு குமாரனை கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். உடனே நீங்க பார்த்தீங்கன்னா ஆபிரகாமுக்கு வந்து சிரிப்பு வந்துடும். நான் உங்களுக்கு வசனத்தை வாசிக்கிறேனே, ஆதியாகமம் 17:17. அப்பொழுது ஆபிரகாம் முகங்குப்புற விழுந்து நகைத்து, 100 வயதானவனுக்கு பிள்ளை பிறக்குமோ, 90 வயதான சாராள் பிள்ளை பெறுவாளோ என்று தன் இருதயத்திலே சொல்லிக்கொண்டு. ஆபிரகாம் வந்து சிரிக்கிறார். கடவுள் வந்து 75 வயசுல கூப்பிட்டாரு, அப்ப குழந்தை கொடுக்கல. 86 வயசுல சுயமா இவரா ஒரு டெசிஷன் மேக் பண்ணி இஸ்மவேலை பெற்றிருக்கிறார். இஸ்மவேலை பெற்ற உடனே இவருக்கு என்ன ஆச்சுன்னா, கடவுள் கொடுக்க தேவையில்ல, என் மூலியமா ஒரு குழந்தை பெற்றுருச்சு, இஸ்மவேல் வந்துட்டான், இல்லை இனி எதுக்கு கடவுள் நம்மளுக்கு வந்து அந்த குழந்தையை கொடுக்கணும்னு சொல்லி இவர் என்ன பண்றாரு, அவர் பாட்டுக்கு ஜாலியா இருக்கிறார். ஆனா கடவுள் 99 வயசுல வந்து சொல்றாரு, நான் உனக்கு சாராள் மூலியமா உனக்கு வந்து ஒரு குமாரனை கொடுப்பேன், அவன் தான் வாக்குத்தத்தத்தின் பிள்ளை, அவன் தான் வந்து ஈசாக்கு, அவனை உனக்கு கொடுக்கறதுக்காக தான் நான் உன்னை வந்து உன்னுடைய தேசத்திலிருந்து கானான் தேசத்துக்கு அழைச்சிட்டு வந்துட்டேன். ஆனா சாத்தான் பாருங்களேன், அழகா தந்திரமா பேசியிருப்பான் இல்லையா, கண்டிப்பா உனக்கு தான் இஸ்மவேல் வந்துட்டான் இல்லையா, இனி எதுக்கு உனக்கு பையன், நீ தேவனிடத்துல கேட்காது. விசுவாசத்தின் தகப்பனாகிய ஆபிரகாமுக்கே அந்த நிலைமைனா நம்ம எப்படி இருக்கிறோம்? அவருக்கு ஒரு குழந்தை வந்துருச்சு, அவருக்கு தேவை குழந்தை. அது வந்து சாராள் மூலியமா வந்தா என்ன, ஆகார் மூலியமா வந்தா என்ன, எனக்கு தேவை பையன் தானே. அதே தான் நம்மளும் இந்த காலத்துல இப்படிதான் இருக்கோம். நமக்கு தேவை நித்திய ஜீவன் தான். அதுக்கு நம்ம எப்படியாவது போய் நம்ம பண்ணிடலாம். அப்படிலாம் போய் பண்ண முடியாதுங்க. தேவன் என்ன சொல்றாரோ அதை செஞ்சாதான் நம்ம பண்ண முடியும் இல்லையா? அதுதான் பாருங்க, ஆபிரகாமுக்கு வந்து கடவுள் வாக்குத்தத்தத்தின் பிள்ளையை நான் கொடுப்பேன்னு சொல்லிட்டு 99 வயசுல கொடுக்குறார். ஒரே வருஷத்துல ஈசாக்கு பிறக்கிறார். அதுதான் தேவனுடைய வார்த்தை. தேவன் ஒண்ணு சொன்னார்னு வச்சுங்களேன், அது என்ன ஆனாலும் சரி அதை நடந்துரும். அதனால நம்ம சுயசித்தத்துல நம்ம ஒண்ணு செய்யக்கூடாது. அதே மாதிரி வந்து சாத்தான் நமக்கு வந்து ஒரு செகண்ட் பெஸ்ட்டை காமிக்கும் போது நம்ம அதுல விழுந்து வரக்கூடாது. ஏன்னா நீங்க அதுல படிச்சுட்டே வரும்போது பாத்தீங்கன்னா நடுவுல வந்து ஆபிரகாம் ஒரு ப்ரேயர் பண்ணிடுவார். அந்த வசனத்தை உங்களுக்கு வாசிக்கிறேனே. 18வது வசனம் பாத்தீங்கன்னா இவர் என்ன சொல்றாரு, நான் உனக்கு வந்து ஈசாக்கை கொடுப்பேன்னு சொல்றாரு. ஆனா ஆபிரகாம் பாருங்களேன், இஸ்மவேல் உமக்கு முன்பாக பிழைப்பானாக என்று ஆபிரகாம் தேவனிடத்தில் விண்ணப்பம் பண்ணினான். இவர் என்ன சொல்றாரு, நான் ஈசாக்கு தருவேன்னு சொல்றாரு. இவர் என்ன பண்றாரு, இஸ்மவேலுக்காக ப்ரே பண்றாரு. நம்ம வந்து கடவுளுடைய சித்தத்தை அறிந்து கடவுளை நோக்கி நம்ம போகணும். கொஞ்சம் கூட நம்ம வழி பிசகி போயிடக்கூடாது. அந்த வழி பிசகி போனனாலதான் இன்னைக்கும் பாருங்களேன் இஸ்ரவேல் தேசத்துல இன்னைக்கும் பிரச்சனை ஓடிக்கொண்டிருக்கு இல்ல. அன்னைக்கு எடுத்த ஒரு சின்ன ஒரு மிஸ்கால்குலேஷன், அதே மாதிரி தேவனை ஃபுல் ஹார்ட்டா நம்பாதனால. அதனால இன்னைக்கு நம்ம விசுவாசத்தின் பிள்ளைகளா இருக்கிறோம். கடவுள் ஒண்ணு சொன்னார்னா அவர் கண்டிப்பா செஞ்சிருவாருங்க. அந்த வார்த்தை வந்து செய்யற வரைக்கும் அவர் வந்து அமைதியா இருக்க மாட்டார். அந்த வார்த்தை எப்படியாவது செஞ்சு முடிச்சிருவார். அதனால இன்னைக்கு நம்ம விசுவாசத்தோட காத்திருப்போம். சாத்தான் விழுகிற வலையில அந்த செகண்ட் பெஸ்ட்ல போய் நம்ம விழுந்து விடாதபடி நம்ம வேதத்தை அதிகமா தியானிச்சு தேவனுடைய வார்த்தையை கத்துக்கொள்ளும் போது, ஆவியானவர் அதை விளக்கி காமிக்கும் போது நம்ம கண்டிப்பா இந்த மாதிரி செகண்ட் பெஸ்ட்டுக்கு போகாம தேவன் கொடுக்கிற பெஸ்ட்டை தான் நம்ம எதிர்பார்ப்போம். தேவன் கொடுக்கிற ஈசாக்கு மட்டும்தான் நம்ம எதிர்பார்ப்போம், இஸ்மவேலை நாட மாட்டோம். அதனால நமக்கு இன்னைக்கு ஆவியானவர் துணையை கேட்போம், நம்ம வேதத்தை தியானிப்போம். அப்பொழுது நமக்கு அந்த வெளிப்பாடு கிடைக்கும். கர்த்தர் வசனத்தை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.